Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஒரு தடவை இந்த மாதிரி தோசைக்கல்ல கொஞ்சமாக பால் காய்ச்சி பாருங்கள், நீங்களே ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இது நம்மளுடைய நேரத்தையும் அதிகப்படியான பணத்தையும் மிச்சப்படுத்துறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எப்போவுமே நம்ம குழந்தைங்க ஜூஸ் கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன 10 ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய ஜூஸ் எல்லாம் வாங்கி கொடுப்போம். இன்றைக்கி நான் ஃப்ரூட்டி ஜூஸ் வாங்கி வச்சுருக்கிறேன். 3 ஃப்ரூட்டி ஜூஸ் வாங்கி வச்சுருக்கிறேங்க. ஜூஸை கரெக்டாக குடிக்கிறதுக்காக இது கூடவே ஸ்ட்ராவும் கொடுத்துருப்பாங்க. இதை நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எப்போவுமே நம்ம ஃப்ரூட்டி ஜூஸ் குடிக்கணும் அப்படின்னா அதுக்குள்ளே ஒரு சின்னதாக ஒரு ஓட்டை வச்சுருப்பாங்க. அந்த ஸ்ட்ராவை நம்ம அதுக்குள்ளே வச்சு இந்த மாதிரி நம்ம ஜூஸை குடிச்சு எடுத்துக்கலாம். இன்றைக்கி ஜூஸை நாங்கள் அப்படியே குடிக்கல. அந்த ஜூஸ் குடிக்கிற அந்த ஓட்டை வழியாக அந்த ஸ்ட்ராவை உள்ளே வச்சுட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு 8 மணி நேரம் அப்படியே வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி எடுத்து கட் பண்ணி பார்க்கும்போது இது ஒரு சூப்பரான ஐஸ் குச்சி மாதிரியே இருக்கும். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். எப்போவுமே ஜூஸ் குடிக்கிறதுக்கு சில வேளைகளில் குழந்தைகளுக்கு நாம் இந்த மாதிரி ஈஸியாக செய்யக்கூடிய குச்சி ஐஸும் செஞ்சு கொடுத்துக்கலாம். செய்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. குழந்தைங்களும் ரொம்ப சந்தோஷத்தோட வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ நான் ஒரு அகல் விளக்கு ஒன்று எடுத்து வச்சிருக்கிறேன். நம்ம சமையலில் யூஸ் பண்ணக்கூடிய மஞ்சள் தூள் இருந்தால் அதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் இந்த அகல் விளக்கில் எடுத்து வச்சுக்கலாங்க. சாமிக்கு ஏற்றக்கூடிய அகர்பத்தி இருந்தால் இதில் நாம் இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கலாம், அல்லது டைரெக்டாகவே கூட நம்ம மஞ்சளை யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த அகர்பத்தி நம்ம இந்த மாதிரி போட்டு வைக்கும்போது வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நாம் இந்த அகர்பத்தி யூஸ் பண்ணுறோம். எந்த பிராண்டை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த வாசனை பிடிக்குமோ அந்த வாசனையுடைய அகர்பத்தியை இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாகவே நான் பிச்சு போட்டேன். அதில் இருக்கக்கூடிய குச்சியை மட்டும் தூர போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு கற்பூரம் எடுத்துக்கலாம். நம்ம சாமிக்கு ஏற்றக்கூடிய கற்பூரம். அகல் விளக்கோட நடுப்பகுதியில் கற்பூரத்தை வச்சுக்கலாம். இப்போ நம்ம கற்பூரத்தை வச்சதுக்கு அப்புறமா இந்த கற்பூரத்தை பற்ற வச்சுக்கலாங்க. ஒரே ஒரு நிமிஷம் மட்டும்தான் இந்த கற்பூரம் எரிய ஆரம்பிக்கும். நாம் இது எதுக்கு வச்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் அதிகப்படியான கொசு தொல்லை இருந்ததுன்னா கொசுக்களை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த மஞ்சள் நெடி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா பற்ற வச்சதுக்கு அப்புறமா இந்த தீ நல்லா அணைஞ்சு போயிடும். அதுக்கப்புறமா இதுலேருந்து இந்த மாதிரி புகை புகையாக வர ஆரம்பிக்கும். நாம் இதில் அந்த அகர்பத்தி சேர்த்துருக்கிறதால அதோட வாசனையும் சேர்ந்து வரும். இந்த மஞ்சள் நெடி இருக்கிற இடத்துல ஒரு பல்லி, புழு, பூச்சி இப்படி எதுவுமே இருக்காதுங்க. முக்கியமாக கொசு. நம்ம வீட்டில் கொசுக்கள் இருந்ததுன்னா இந்த மஞ்சள் தூளை வச்சு இந்த மாதிரி ஏற்றி வச்சாவே போதும். வீட்டில் அதிகப்படியான கொசுக்கள் வரும்போது நம்ம லிக்யூடோ அல்லது கொசுவத்தியோ ஏற்றி வச்சுடுவோம். அந்த அளவுக்கு ரொம்பவே தொல்லை தரும். இதை இந்த மாதிரி ஏற்றி வச்சுட்டு நம்ம வீட்டு ஹாலில் இருக்கக்கூடிய டேபிளுக்கு அடியிலையோ அல்லது கிச்சனில் இருக்கக்கூடிய டேபிளுக்கு அடியிலையோ இந்த மாதிரி வச்சு விட்டாவே போதும். இது எந்த விதமான சிரமமும் இல்லாத வேலை நமக்கு. ஜஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி பற்ற வச்சுட்டு வச்சாவே போதுங்க. கொசுக்கள் எங்கே போச்சுன்னே தெரியாது. அதே மாதிரி நம்ம வீட்டில் ஏதாவது நான்வெஜ் சமைக்கிறோம், மீன், சிக்கன் ஏதாவது சமைச்சதுக்கு அப்புறமா ஒரு நெடி வந்துட்டே இருக்குது அப்படின்னா இந்த சமையல் அறையில் இந்த மாதிரி வச்சு விட்டாவே போதும். கிச்சனில் இருக்கக்கூடிய எந்த பேட் ஸ்மெல்லாக இருந்தாலும் போயிடும்.
கிச்சனில் அதிகப்படியான பூச்சிகள் தொல்லை தருது அப்படின்னா அது போகிறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு முறையாவது இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் முருங்கை மரம் இருந்ததுன்னா 4 கொத்த அளவுக்கு முருங்கை இலைகள் எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு அந்த இலைகளை மட்டுமே இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கலாங்க. இப்போ நான் ஃபுல்லாகவே பிச்சு போட்டுட்டேன். 4 கொத்து அளவுக்கு மட்டுமே எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் பிஞ்சு இலைகளாக பார்த்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம கஞ்சி வடித்ததுக்கு அப்புறமா அந்த கஞ்சி தண்ணியை நம்ம கண்டிப்பாக தூர தான் ஊற்றுவோம். இந்த கஞ்சி தண்ணியில் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பேர் என்னென்னா ரோஸ்மேரி இலைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. நாட்டு மருந்து கடைகளில் கேட்டால் கிடைக்கும். இந்த ரோஸ்மேரி இலையோட விலை ரொம்ப ரொம்ப கம்மி தான். கூடவே அரை டீஸ்பூனுக்கு கருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கஞ்சி தண்ணியை ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. அப்போ தான் இந்த கருஞ்சீரகம் நல்லா ஊறும். அதே சமயத்தில் அந்த ரோஸ்மேரி இலைகளில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள் எல்லாமே இந்த தண்ணியில் இறங்கிவிடும். நமக்கு நம்ம டைரெக்டாக அப்படியே யூஸ் பண்ணும்போது அந்த சத்துக்கள் நமக்கு முழுமையாக கிடைக்காது. இன்றைக்கி நான் கஞ்சி தண்ணி தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அதுக்கு பதிலாக சாதாரண தண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது இப்போ ஓரளவுக்கு நல்லா ஆறிடுச்சு. நம்ம ஏற்கனவே மிக்ஸி ஜாரில் பிச்சு வச்சுருந்த அந்த முருங்கை இலை கூடவே இதை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைக்கணும். நம்ம ஒரேடியாக ஊற்றிட்டோன்னா ஒருவேளை தண்ணி அதிகமாகிடும். இப்போ கொஞ்சம் அரைச்சதுக்கு அப்புறமா மறுபடியும் நான் பாதி தண்ணியை ஊற்றி நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். இதை நம்ம வாரத்துக்கு ஒரு முறை நம்ம தலைக்கு குளிக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா ஷாம்பு போட்டு குளித்தாவே முடி நல்லா சூப்பராக வளருங்க. நாம் சேர்த்துருக்கக்கூடிய முருங்கை இலையில் சூப்பரான சத்துக்கள் இருக்குது. நாம் இதை முடியில் அப்ளை பண்ணும்போது எல்லா சத்துக்களுமே முடிக்கு கிடைக்கும். இதனால் நமக்கு ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகும். முடி உதிர்வு கொஞ்சம் கூட இருக்காது. நம்ம எவ்வளோதான் தலையை போட்டு சீவினாலும் ஒரு முடி 2 முடி தான் வரும். அதுக்கு மேலே வரவே வராதுங்க. ரொம்ப சூப்பரான டிப்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் மாஸ்க் ஒன்று எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த மாஸ்கோட விலை ரொம்ப ரொம்ப கம்மி தான். இந்த மாஸ்க்கை இந்த மாதிரி மேல் பகுதி மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். மாஸ்கோட மேல் பகுதியை மட்டும் நாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம உள்ளே பார்க்கும்போது ஒரு பை மாதிரியே இருக்கும். இதில் நிறைய துளைகள் வச்சுருப்பாங்க. ஒரு பேக்கெட் பாச்சா சூடம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது அந்துருண்டை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த பாச்சா சூடத்தோட விலையும் ரொம்ப கம்மியாக இருக்கும். 2லேருந்து 3 பாச்சா சூடங்கள் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நாம் இந்த மாஸ்க்குள்ளே இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. இதுக்கு மேலேயே ஒரு கயிறு மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதை வச்சு இந்த மாதிரி நல்லா கட்டி எடுத்துக்கலாம். இப்போ நாம் இந்த மாதிரி நல்லா கட்டி எடுத்துட்டோம். நம்ம வீட்டு பாத்ரூமில் இதை சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம வீட்டு பாத்ரூமில் இந்த மாதிரி இதை போட்டு வைக்கும்போது பாத்ரூமுக்குள்ளே எந்த விதமான பூச்சி, கரப்பான் பூச்சி இது எதுவுமே வராது. நம்ம தண்ணி ஃப்ளஷ் பண்ணக்கூடிய இடத்துல இந்த டேங்குக்குள்ளே இதை மாட்டி வச்சுக்கலாம். அதே சமயத்தில் இதை ஃப்ரீயாகவும் போடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு பைப் இருந்ததுன்னா அந்த பைப்பை மேலே இந்த மாதிரி மாட்டி வச்சுக்கணும். அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும். நம்ம அப்படியே போட்டு வச்சோம்னா அது இருக்கக்கூடிய கயிறு எங்கேயாவது மாட்டிக்கும். நம்ம ஒவ்வொரு டைமும் தண்ணி ஃப்ளஷ் பண்ணும்போது இது இருக்கக்கூடிய அந்த அந்துருண்டையும் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சு தண்ணி கூடவே வரும். இதனால் பாத்ரூமில் பேட் ஸ்மெல் இருக்காது. முக்கியமாக கெட்ட வாடையோ அல்லது பல்லி, கரப்பான் பூச்சிகள் தொல்லை இருந்தால் அதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு முறையாவது இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தடுத்த முறை நீங்களே இதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு தான் நினைப்பீங்க.
கற்றாழை இலை ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இதில் சின்ன பீஸ் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேங்க. நம்ம சப்பாத்தி உருட்டக்கூடிய இந்த கட்டை இருந்ததுன்னா மேலே வச்சு இந்த மாதிரி அமுக்கி எடுத்தால் போதும், உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜெல் எல்லாமே நமக்கு வெளியே வந்துடும். பாருங்கள், ஒரே ஒரு அமுக்கு தான் உள்ளே இருக்கக்கூடிய ஜெல் எல்லாமே அந்த தட்டு மேலேயே வந்துடும். நமக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஃபுல்லாக இந்த மாதிரி எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம தோசைக்கல்லை சூடு பண்ண வச்சிடலாங்க. தோசைக்கல் ரொம்பவே சூடாக இருக்குது. இதில் அரை டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இந்த பால் நான் காய்ச்சவே இல்லை, டைரெக்டாக தான் அப்படியே காய்ச்சாத பால் இந்த தோசைக்கல்ல ஊற்றிருக்கிறேன். இந்த பால் நல்லா காய ஆரம்பிக்கும் போது பபிள்ஸ் பபிள்ஸாக வர ஆரம்பிக்கும். அந்த வேளையில் இந்த ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா கிளறி கொடுத்துக்கலாங்க. இப்போ நாம் தட்டில் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த அலோவேரா ஜெல், அதாவது கற்றாழை ஜெல். இந்த கற்றாழை ஜெல் ஃபுல்லாகவே இதில் நாம் சேர்த்துக்கலாம். பால் ஏற்கனவே நல்லா சூடாகி அதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே ஓரளவுக்கு வட்டினதுக்கு அப்புறமா தான் நாம் இதில் சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த மஞ்சள் தூளும் சேர்த்து இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம தீயை சிம்மில் தான் வச்சு செய்யணும். இப்போ ஓரளவுக்கு இது சூடாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் திக்கானதுக்கு அப்புறமா நல்லா ஆற வைக்கணும். ஆற வச்சதுக்கு அப்புறமா ஒரு பாக்ஸில் இந்த மாதிரி எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்முடைய கண்களில் அதிகமாக கருவளையங்கள் இருந்தால் நைட் டைமில் இதை போட்டுக்கிட்டு நம்ம தூங்கலாம். கண்ணில் இருக்கக்கூடிய கருவளையங்கள் எல்லாம் ஒரே வாரத்தில் மறைஞ்சு போகும். அதே வேளையில் முகம் நல்லா ஷைனிங்காக இருக்கிறதுக்கும் முகத்தில் அதிகப்படியான முகப்பருக்கள் வராமல் தடுக்கிறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இரவு நேரத்தில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நல்லா மசாஜிங் பண்ணிவிட்டு அப்படியே தூங்கணும். கழுவக்கூடாது. காலையில் எழுந்து தான் கழுவிக்கணும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.